ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம், welcome back. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்த கதையோட சாப்டரில் இப்போ வந்து இன்றைக்கி எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, மிரட்டல்னு சொல்லிட்டு ஒரு படம் டூ தௌசண்ட் ஃபோரில் ஒரு அஃபிஷியலாக ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணி மூவி டீம் கன்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த படத்தை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர் ஏஆர் முருகதாஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போது இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ண முடியல, ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷம் டூ தௌசண்ட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவோட ஆக்டிங்கில் கஜினின்னு சொல்லிட்டு பேர் மாற்றி ரிலீஸ் பண்ண மூவி தான் வந்து மிரட்டல். கண்டிப்பாக சொல்லணும், இது ஒரு தரமான படம் தான். ஆனால் அஜித் தான் இதை மிஸ் பண்ணிட்டாரு. ஆனால் இப்போ சொல்கிற அஜித் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்கன்னா பெருசாக போயிருக்காரு. ஆனால் சூர்யா நடிச்சது செம்ம அடாப்டாக அந்த கேரக்டருக்கு பொருந்திருந்தார். மிரட்டல் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம அஜித் குமார் ப்ளஸ் அசின் ரெண்டு பேரும் அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் ஆச்சு. கஜினிலையும் பார்த்தா நம்ம சூர்யா அசின் தான் ப்ளே பண்ணியிருக்காங்க. கஜினி படத்தை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யா அசின் இவங்க ரெண்டு பேரும் இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. நம்ம ஏஆர் முருகதாஸ் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோலில் வந்து அஜித் வந்து அப்போவே நடிக்க முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கெரியர் சேஞ்சாக இந்த படம் வந்து வந்திருக்கும் நம்ம அஜித். ஏஆர் முருகதாஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா நம்ம தலையை வச்சு தீனான்னு சொல்லிட்டு ஒரு தரமான படம் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இந்த கதையை வந்து அவர் சூஸ் பண்ணாரு, நம்ம அஜித் கிட்ட சொல்லியிருப்பாரு. ஸோ ஒரு சின்ன இஷ்யூனால இவங்க ரெண்டு பேரும் அந்த படம் பண்ண முடியல மிரட்டல். ஸோ அதனால் டூ தௌசண்ட் ஃபைவ்ல நம்ம சூர்யா பண்ணாரு கஜினின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு பேரில் யார் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் தட்டி விடுங்க.